குஷ்பு மேடம், ஸ்டாலின் ஐயா எங்களுக்கு கொடுத்தது மகளிர் உரிமை தொகை, பிச்சை காசு கிடையாது. நீங்கள் அதை எங்களுடைய உரிமை தொகையை கொச்சப்படுத்துகிற மாதிரி பிச்சை காசுன்னு சொன்னது ரொம்ப கண்டிக்கத்தக்க தவறான வார்த்தைகள். நீங்கள் ஏற்கனவே சேரின்னு சொன்னதுக்கே நாங்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கோம். இப்போ நீங்கள் வந்து பிச்சை காசுன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. உங்களை மாதிரி பதவிக்காகவும் பணத்துக்காகவும் கட்சி விட்டு கட்சி, நீங்கள் எந்த கட்சியில இல்லை, முதல்ல எல்லா கட்சியிலையும் இருந்து எல்லா கட்சியும் தாவி தாவி இன்னைக்கு பிஜேபியில் போயிட்டு பிஜேபிக்கு ஆதரவாக பேசுகிறீங்க. நாளைக்கே பிஜேபி விட்டு வெளியில் வந்துட்டு திமுகவில் சேர்ந்தீங்கன்னா அப்போ முகத்தை எங்கே கொண்டு போய் வச்சுப்பீங்க?
வணக்கம். இந்த வீடியோ வந்து நிறைய குஷ்பு அவர்களுக்காக தான். எவ்வளவு திமிர் இருந்தா 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வந்து இப்ப பிச்சை காசுன்னு சொல்லுவ? உன்ன மாதிரி காசுக்காக கவர்ச்சி காட்டி கூத்தடிக்கிற உனக்கு இந்த 1000 ரூபாய் பிச்சை காசை தான் தெரியும். கொள்கையே இல்லாம நாளுக்கு நாள் ஒவ்வொரு கட்சி தாவி ஓடுற ஓடுகாலி உனக்கு இந்த காசு பிச்சை காசா மட்டும் தான் தெரியும். எங்களை மாதிரி ஆளுங்க 1000 ரூபாய் வாங்குறவங்க அந்த 1000 ரூபாயோட மதிப்பு என்னன்னு உனக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. ஒரு காய்கறியா இருக்கட்டும், ஒரு மருந்து மாத்திரை இருக்கட்டும், மாச கடைசியில ஒரு எமர்ஜென்சி செலவுக்கு எல்லாத்துக்கும் இந்த பணம் உதவுது. உன்ன மாதிரி குடியும் கூத்துமா வாழ்ற உனக்கு குடும்ப கஷ்டம்னு தெரிய வாய்ப்பே கிடையாது. இன்னொரு தடவை எங்களோட மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய கொச்சப்படுத்தி பேசுறேன்னு வச்சுக்கோங்க, உன்னை மரியாதை கெட்டுரும், செருப்பு பிஞ்சிரும்.
குஷ்பு அவர்களே வணக்கம். உங்களுக்கு எங்களுக்கு மக்கள், எங்களுக்கு முதலமைச்சர் வந்து மகளிர் உரிமை தொகையை கொடுக்கறாங்க. உங்களுக்கு அது பெருசு கிடையாது, எங்களுக்கு வந்து அது பெருசு. உங்களுக்கு அது பிச்சை காசு தான். எங்களுக்கு அது 1000 ருபீஸ் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் 7 மந்த் கொடுத்துருக்காங்க. அந்த 7 மந்த்தும் எங்களுக்கு நாங்கள் சேர்த்து வச்சிருக்கோம். அது ஒரு ஜுவல்ஸ் வாங்குவோம். நீங்களும் எங்க அப்பாவோ உங்க அப்பாவோ கொடுக்க போறது கிடையாது. சப்போஸ் எங்களுக்கு ஒரு குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா அந்த 1000 ருபீஸ் எங்களுக்கு உதவுது, அது உங்களுக்கு வந்து உதவுறது இல்லை. எங்க உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கு, எங்க கிட்ட கொஞ்சமா தான் இருக்குது. எங்க முதலமைச்சர் எங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு, உங்களுக்கு அது என்ன பிரச்சனை? நீங்க எதுக்கு அது பிச்சை காசு சொல்றீங்க? உங்களுக்கு அது பிச்சை காசு தான், எங்களுக்கு அது பிச்சை காசு கிடையாது. எங்கள் முதலமைச்சர் வாழ்க, முதலமைச்சர் வாழ்க, முதலமைச்சர் வாழ்க.
நடிகை குஷ்பு அவர்கள் முதலமைச்சர் வழங்கும் இந்த கலைஞர் உரிமை தொகை திட்டத்தை பற்றி மிக இழிவாக பேசியிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழக அரசு அந்த பெண்களுக்கு வழங்கும் அந்த தொகையை பிச்சை போடுவதாக இழிவுபடுத்தியுள்ளார்கள். அந்த உரிமை திட்டத்தை பெறுகின்ற அந்த 1,16,00,000 பெண்களையும் இழிவுபடுத்தி அந்த அம்மா பேசியிருக்கிறது வந்து மிகவும் வருத்தத்தை தருது. பெண்களுடைய வாழ்க்கை நிலை அறியாதவர் என்பதை நாம் இதன் மூலம் அறிய முடிகிறது. அந்த அம்மாவுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்கள் நடுத்தர வாழ்க்கை முறை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த 1000 ரூபாய் எவ்வளவு பயன் தருது என்பதை நீங்கள் அறிவீர்களா? ஒன்றுமே தெரியாமல் வீட்டிலேருந்து வெளியே வந்து மைக்கை பார்த்து பேசுறது நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த மாதிரி பேசக்கூடாது, நிலை அறியாமல் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்றத நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 1000ன்றது அப்படிதான் தெரியும். ஏன்னா நீங்கள் கோடியில் புரள்றவங்க, பண வசதி படித்தவங்க, நீங்கள் பெரிய நடிகை, உங்களுக்கு அந்த 1000 ரூபாய் அப்படிதான் தெரியும். ஆனால் இந்த மாதிரி 1000 ரூபாய் வைத்து குடும்பம் நடத்துகிற அவள் வாழ்வாதாரத்துக்காக, ஒரு மருத்துவ செலவுக்காக, பிள்ளைங்க படிப்புக்காக எத்தனையோ பேருக்கு பலன் தருகிறது. அது சிலர் வந்து முதலமைச்சர் எனக்கு தர்ற சீருன்னு சொல்றாங்க. சில தாய்மார்கள் என் பிள்ளைகள் பார்க்காட்டாலும் எங்க மகாராஷ்டிர முதலமைச்சர் எனக்கு 1000 ரூபாய் தந்து என்னை பார்க்கறான்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வாழ்வாதாரத்துக்கு உதவக்கூடிய ஒரு உரிமை தொகையை நீங்க வந்து அசால்ட்டா பிச்சை போடுறான்ற வார்த்தை சொல்றீங்க. பிச்சைன்றது அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? நீங்க பாட்டுக்கு வார்த்தைகளை இப்படியெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. நிச்சயமா இதற்கு எங்களுடைய தமிழ்நாட்டு பெண்கள் 1,16,00,000 மகளிர் உரிமை தொகை பெண்களும் உங்களுக்கு சரியான பாடம் புகட்டுவார்கள். அவர்கள் உங்களை பார்த்து கொள்வார்கள். அடக்கி வாசியுங்கள் என்பதை மட்டும் நான் கூறிக்கொள்கிறேன்.